காத்த அந்த பேர் எனக்கு போயிரும். அப்ப என்னன்னா எங்க அடிச்சா வலிக்குமோ அங்கேதான் அடிக்கும். இது வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு என்னன்னா பாண்டு பத்திரம் வேற கையெழுத்து போட்டு வாங்கிக்கிடுவான். இந்த மாதிரி நான் ஆபரேஷன் பண்ணுவேன், அதுல உன் உசுரே போனா கூட நான் பொறுப்பு இல்ல, முதல்ல ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னாடி இதைத்தான் கையில காட்டுவான் நம்மள்ட்ட. அதுல நம்மள்ட்ட கையெழுத்தை வாங்கிட்டான்னா அந்த தைரியத்துல தான் இருக்கிறது. இவன் செத்தா கூட நம்ம பொறுப்பாக முடியாது. என்ன காரணம்? என்ன பாண்டு பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்க, நீ என்ன வேணாலும் பார்த்து கோர்ட்ல போவியா? கோர்ட்ல போய் கேச போட்டா பாண்டு பத்திரம் இருக்கா இல்லையா, இங்க பாரு அப்படின்னு சொல்லி பாண்டு பத்திரத்தை காட்டுறது. இந்த ஒரு அசட்டு தைரியத்துலதான் இவர்கள் இப்படி சொல்லி இருக்கின்றார்கள். இதுல மக்கள் போராட்டத்தின் முன்னணியில இவங்க ஒன்னும் செய்ய முடியாதுன்றது, அதுவும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இறங்கி இருக்கின்றது அப்படின்றது அல்லாஹ் உள்ளத்துல ஆட்டத்தை போடுறான். ஆட்டத்தை போட்டா 10 லட்ச ரூபா நாங்க எப்படி கொடுக்கறது, நீ செஞ்சதுக்கு நீ தான் பிராயச்சித்தம் தேடணும் அப்படின்னு 3 லட்ச ரூபா தர்றேன், 4 லட்ச ரூபா தர்றேன்னு கடைசியில நான் 5 லட்ச ரூபா கொடுக்குறேன், நீங்க வந்து 5 லட்ச ரூபாய்க்கு மேல என்னால தர முடியாது, தயவு செய்து இதை ஏத்துக்கிறீங்க என்று சொல்ல Thowheedh ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் என்ன செய்யறாங்கன்னா பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட பேசுறாங்க. பேசுனா 5 லட்ச ரூபான்றது ஓகே தான், அது வந்து நாங்க அதுல திருப்தி கொள்றோம் என்று சொல்லி அந்த 5 லட்ச ரூபாய அவர்கள் வந்து தர்றதா வாக்குறுதி கொடுக்கறாங்க. அப்படி கூப்பிட்டு அந்த பணத்தை பெறுவதற்காக முந்தா நேத்து வியாழக்கிழமை வந்து வர சொல்றாங்க. வர சொல்லும் பொழுது அந்த டாக்டர் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு, உங்களை பத்தி விசாரிச்சேன், அதாவது மற்ற ஏதோ எம்எல்ஏ, எம்பி அல்லது அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி ஆள்களை கூப்பிட்டு வந்திருந்தா கூட என்னுடைய மனசு மாறி இருக்காது. உங்களுடைய பணிகளை குறித்து நான் விசாரித்தேன். நீங்க செய்யக்கூடிய இரத்த தானமாக இருக்கட்டும், நீங்க செய்யக்கூடிய மற்ற நற்பணிகளாக இருக்கட்டும், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க செய்றீங்களே, இந்த தகவல்களை நாங்க பெற்றுக்கொண்டோம். இந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த சகோதரிக்கு நாங்க நஷ்ட ஈடை வழங்குறோம் என்று சொல்லி 5 லட்ச ரூபா சொலையா தூக்கி கையில கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு 5 லட்ச ரூபாயை வியாழக்கிழமை சாயந்தரம் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இப்படி நாம வந்து இவ்வளவு பணிகளை நம்ம செய்யறோம். செய்யும் பொழுது அந்த பணத்தை வாங்கி கொடுத்துட்டு நம்ம நிர்வாகிகள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி பணத்தை வாங்கி நாங்க கொடுக்குறோம், இதுல கமிஷன் அடிச்சுக்கிறதா நீங்க விளங்கிக்கிற கூடாது, இந்த பாதிக்கப்பட்டவரிடத்துல இருந்து இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக அவங்க பேச வந்தாங்கன்னா இவரிடத்துல ஒரு டீ கூட வாங்கி குடிக்க கூடாது என்று நாங்கள் கொள்கையா வைத்திருக்கிறோம் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இவ்வளவு வேலைகளா இப்படியா நீங்க செய்யறீங்க என்று சொல்லி, அதாவது அந்த டாக்டர் வந்து அவர் ஒரு மணி நேரம் அப்பாயின்மெண்ட் கொடுத்து ஒரு ஆபரேஷன் பண்ணா அதுல பல லட்சங்கள் லாபம் சம்பாதிச்சிருவான். அவன் உட்கார்ந்து ஒரு மணி நேரம் விசாரிக்கிறான், வேற என்ன செய்றீங்க, வேற என்ன பண்றீங்க, இதெல்லாம வேற என்ன பண்றீங்க என்று சொல்லி, இவ்வளவு பணிகளையா செய்றீங்க, ஏன் இவ்வளவு பணிகளை ஏன் செய்றீங்க என்று கேட்க, படைத்த இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்காகத்தான் நாங்க இவ்வளவு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, இப்படிலாம் மனிதர்கள் இருப்பார்களா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நிலைமையை நாம பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானா இல்லையா? வசயு ஜன்னபுகல் அத்கல்லதி யுஅதி மாலஹு யதஸக்கா வமாலி அஹதின் இன்தஹு மின் நிஅமத்தின் துஜ்ஸா இல்ல பித்திஆ வஜி ரப்பிஹில் அலா வலசௌஃப யர்லா. இறையச்சமுடையவர் அந்த நரக நெருப்பிலிருந்து விலக்கப்படுகின்றார். அவர் அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய செல்வத்தை வழங்கி அவர் தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டார். எதுக்காக இந்த வேலையை அவர் செஞ்சார் தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், படைத்த இறைவனுடைய திருமுகத்தை தேடுவதை தவிர திருப்பி செலுத்தப்படக்கூடிய எந்த நன்றி கடனும் எவ்விடமும் அவருக்கு இருக்காது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் மட்டும்தான். அவனுடைய திருமுகத்தை நாடி, அவனுடைய திருப்பொருத்தத்தை நாடியே தவிர இவர் இந்த வேலையை செய்ய மாட்டாரு. வல சௌஃப யர்லா, அவர் திருப்தி அடைவார், கட்டாயம் அவர் திருப்தி அடைவார். எங்க இங்க கிடையாது, மறுமையில் அல்லாஹ் நம்ம கொடுக்க போறான் பாருங்க அந்த சொர்க்கத்தை தூக்கி. அப்ப நம்மளுடைய மன திருப்தி இருக்கின்றதே, அல்லாஹ் நமக்கு முன்னறிவிப்பாவே செய்யறான். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி மட்டும் இந்த வேலையை நீங்க செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு திருப்தி காத்திருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதுதான் இந்த ஜமாத்தினுடைய பணிகள். ரத்த தானம் பண்றோம், எவ்வளவோ நற்பணிகளை பண்றோம். மனிதர்களிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்க கூடாது. கூலி அவன்கிட்ட இருக்கு. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடிதான் நம்ம இதை செய்வோம், இதை செய்கின்றோம், இதை செய்து கொண்டே இருப்போம். இந்த ஒரு உறுதிமொழியை ஏற்றதனுடைய விளைவு தான் பார்த்து ஆச்சரியப்படுறான். 7 கோடி ரூபா, அந்த 10 லட்ச ரூபா அவனு வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா, அதெல்லாம் இவனுக்கு போயிருக்கு. அதாவது என்னன்னா, பேசும்பொழுதே சொல்லியிருக்கிறான், நீங்க வந்து முஸ்லீம்னு கூட பார்க்க மாட்டீங்க போல, பிற மத ஆளுகளுக்கு நீங்க பண்ணுவீங்களாம்ல அப்படின்னா என்னன்னா, இன்னொரு ஒரு மருத்துவமனையில இந்த ஆபரேஷன் பண்றேன்னு சொல்லிட்டு காலையே எடுத்துட்டாங்க. பழனி என்ற சகோதரன், அந்த சகோதரன் பாதிக்கப்பட்டதுக்காக Thowheedh ஜமாத்து களமிறங்கி இதே மாதிரி போய் பேசுறாங்க. அவன் பணம்லாம் தர முடியாது, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கொன்றான். மருத்துவமனை முற்றுகை என்று போஸ்டர் அடிச்சு சென்னை முழுவதும் ஒட்டப்பட்டு பரபரப்பு ஏற்பட்டு அவன் கலதறி கூப்பிட்டு எத்தனை லட்சம் எவ்வளவு ரூபா வேணும், முதல்ல 25,000 ரூபா தர்றேன் நானா, 25 ரூபாயா, 25 லட்சம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி அவன் கெஞ்சி கெதறி கூத்தாடி 10 லட்ச ரூபா வாங்கிருங்கன்னு சொல்லி 10 லட்ச ரூபாய் கொடுக்குறோம், 10 லட்ச ரூபாய் கொடுக்குறான் தூக்கி. இந்த 10 லட்ச ரூபாயிலிருந்து நயா பைசா நம்ம வாங்கவில்லை என்ற சம்பவம் இது அந்த மருத்துவமனை மூலமா இவனுக்கு போகுது. போனா ஆச்சரியப்படுறான், ஆகா இப்படிப்பட்டவன் நம்மள்ட்ட காசை வாங்கி இவங்க திம்பாங்களா அப்ப பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுக்கறதுக்காக தான் இவன் வாங்குறான் என்று சொல்லி அவன் வந்து இது 5 லட்ச ரூபாய் கொடுக்க முன் வர்றதை பாக்குறோம். இப்ப என்னன்னா செய்யக்கூடிய செயல்பாடுகளை பார்த்து விட்டு அதை மற்ற ஆள்கள்லாம் இப்படி நிர்வாகியா இருக்கிறவன் கொள்ளையடிப்பான், அவன் வந்து இந்த நிர்வாகத்துல இருக்கிறதுனாலே பெரிய ஆள் ஆயிடுவான். பாக்குறோமா இல்லையா? ஒரு வட்ட செயலாளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் எப்படி வருவான்? அவன் கார்ல வந்து கரவேட்டியோட இறங்கக்கூடியதை பாக்குறோமா இல்லையா? அதே நேரத்துல இங்கே நிலைமை என்ன? காஞ்சி கிழக்கு மாவட்டத்தில் நடந்த சம்பவம், 7 கோடி ரூபாய் சொத்தை வந்து ஒருத்தன் ஆக்கிரமிப்பு பண்றான். ராயபுரத்து ரவுடி ஒருத்தன் ஆக்கிரமிப்பு பண்ணி வைத்துக் கொண்டு அவனை டென்ஷன் ஆக்குறான். அந்த இடத்தினுடைய ஓனர் நம்ம Thowheedh ஜமாத்தை அணுகி எப்படியாவது இதை மீட்டெடுத்து தாங்க, சுன்னத் ஜமாத்தால் தான் வந்து அணுகிறாரு. அப்ப நம்ம அணுகுனவுனையும் வந்து 7 கோடி ரூபாய் சொத்து போய் பேச்சுவார்த்தை நடத்தி தொலைச்சிருவோம் என்றவனையும் Thowheed ஜமாத்துன்னு பயந்து கொண்டு அந்த பண இடத்தை வந்து அப்படியே ஒப்படைச்சிடறான், திரும்ப ஒப்படைச்சிடறான். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு மீட்டெடுக்கப்படுகின்றது. இந்த 7 கோடி ரூபாய் சொத்து மீட்டெடுக்கப்பட்டவனையும் அந்த சுன்னத் ஜமாத்துக்காரர் கேட்கிறாரு, உங்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. பெர்சன்டேஜா? அங்கே இருக்கிற எங்களுக்கு பெர்சன்டேஜ், இங்கே எதுக்கு? அல்லாஹ்விடத்துல கூலிக்காக தானே நாங்க இதை செய்கின்றோம் என்று சொல்லி பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்து விட்டு ஒப்படைச்சிட்டு கிளம்புறாராம். கிளம்புனா சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட தலைவர் போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு அவருடைய ஆட்டோ எடுக்கிறாரு. வெளியே வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு, ஆட்டோ ஓட்டுனரா, ஆட்டோ டிரைவரா நீங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட தலைவர் ஆட்டோ ஓட்டுறாரு. ஆட்டோ டிரைவரா நீங்க அப்படின்னு சொல்லி, ஆமா இது என்ன எங்களுடைய தொழில் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துட்டு போனோடனையும் ஆச்சரியப்பட்டு அந்த சுனில் ஜமாத்தால் என்ன பண்ணிருக்காருன்னா, அவருடைய ஏரியா புரசை வாங்க மாட்டே, Thowheed ஜமாத்துக்காரங்க பாருங்கடா எப்படி இருக்காங்க பாருங்க, நயா பைசா வாங்க மாட்டான், அவன் நிர்வாகின்றான், மாவட்ட தலைவர்ன்றான், அவன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறான் பாரு, எப்படி இருக்கான் பாரு என்று சொல்லக்கூடியதை பாக்குறோம். மாவட்ட தலைவர் ஆட்டோ ஓட்டுறாரு, மாநில தலைவர் பலசர கடை வச்சிருக்காரு. இதுதான் நிலைமை இங்க. அங்கே போய் பலசர கடையில போய் பார்த்தா அவர் சோப்பு எல்லாம் அடுக்கிட்டு இருக்காரு. என்னப்பா மாநில தலைவர் சோப்பு அடுக்கிறப்ப எல்லாம் நமக்கு ஞாபகம் வருது, காவல்துறைக்கு அறைகூவல் விட்டு பேசக்கூடிய உரையை யோசனை பண்ணிட்டு இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு சோப்பு அடுக்கிட்டு வர்ற ஆளுகளுக்கு வந்து கடையில பில்லு போட்டு கொடுக்கக்கூடியதை பார்த்தா சுபஹானல்லாஹ். இதுதான். அதாவது என்னன்னா, இதுக்காக வந்து இந்த நாங்க இந்த நற்பணிகளை செய்யறோன்றதுனால நயா பைசா சுரண்டாமல் அல்லாவுக்காக நம்ம செய்யறோம் பாருங்க, அதுக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம், அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்ன, இந்த உலகத்திலே நம்மளை கண்ணியமா வைக்கிறான். நம்ம போய் யார்கிட்டையும் கையேந்திக்கிட்டு எனக்கு காசு வேணும், யோசனை பண்ணி பாத்தீங்களா? பணம் வாங்கி சுரண்டி தின்றவன் வந்து பணம் வேணா அவன் கைக்கு வந்துடலாம், அவன் போய் அந்த பணத்தை வாங்குறதுக்காக பல்லிழிச்சுக்கிட்டு கேவலப்பட்டுக்கிட்டு அந்த ஒரு 10,000 ரூபாய் காசு வாங்கி கொடுக்கும்பொழுது அந்த 1000 ரூபாய்க்காக அவன் நாய் மாதிரி நிக்கிறது. இது எப்படி இருக்கின்றது? அங்கே படைச்ச ரப்புட்ட வந்து அல்லாவிடத்துல கூலிய வாங்க போற பாருங்க, அது நினைச்சா எப்படி இருக்கு?
அந்த ஒரு திருப்பொருத்தத்தை நாடிதான் இந்த ஜமாத் இவ்வளவு பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இதுல நாம முழுமையா அவனுடைய திருப்பொருத்தத்தை நாடி மட்டும்தான் இந்த பணிகளை செய்ய வேண்டும். அப்படி செய்து சுவனத்தை அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.